எடப்பாடி இது வரைக்கும் வாய் திறக்கலையே, ஏன் திமுக வாய் திறக்கலையே, எந்த கட்சியும் வாய் திறக்கல.
சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு அல்லாவும் முக்கியம் முருகரும் முக்கியம், ரெண்டு பேரும் காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி
இவர் என்ன காப்பாத்துறது? இவரை காப்பாத்துறதுக்கே ஆள் வேணும். அல்லாவை காப்பாத்துவோம், எதை காப்பாத்துவோம், நீ என்ன காப்பாத்துறது?
மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பேசுறாரு.
என்னங்க மத நல்லிணக்கம்?
இந்து முன்னணி போன்ற இயக்கங்கள் எல்லாம் தமிழகத்துல மத கலவரத்தை உண்டாக்க பாக்குறாங்க.
எங்களுக்கு என்ன மத கலவரம்? யார் ஆரம்பிச்சது? திமுக சின்னத்துல நின்னவர் அவர் வந்து அந்த இடத்துல ஆய்வு பண்றேன்னு சொல்லி அங்க பிரியாணி சாப்பிட்டது யாரு? அந்த பிரியாணி சாப்பிட்டது அவர் பிரியாணி என்னது ஆய்வு பண்றதுக்கு அவருக்கு என்னங்க உரிமை?
ஆய்வு பண்றதுக்கான உரிமை அவருக்கு இருக்குல்ல. அமைச்சர் மனோ தங்கராஜ் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. என்னன்னாக்க, அமெரிக்காக்காரன் சைனாக்காரெல்லாம் ஏஐ கண்டுபிடிச்சிட்டு இருக்கான், ஆனா இங்க இருக்கிற இந்தியாக்காரன் வந்து எங்க மாட்டு கோமியத்துல மருத்துவம் இருக்கு, எந்த மலையில என்ன இருக்குன்றதை தான் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு.
Right right. திமுக ஆட்சியில் எத்தனை வழக்குகள் நீதிமன்றங்கள் சூமோட்டோவா கேஸ் எடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுங்க, எக்கச்சக்கமான வழக்குகள் நீதிமன்றம் சூமோட்டோவா கேஸ் எடுக்குது. ஏன் காரணம்? போன மாசம் முழுக்க யார் அந்த சாரு, யார் அந்த சாருன்னு இருந்தோம். இந்த மாசம் முழுக்க எல்லாரும் யாருது அந்த காரு, யாருது அந்த காருன்னு. அதுக்கு முன் மாசம் யார் அந்த பாட்டி, யார் அந்த பாட்டின்னு எல்லாம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் மாநில செய்தி தொடர்பாளர் மற்றும் சென்னை மாநகர தலைவர் திரு ஏ.டி. இளங்கோவன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றத்துல 4ஆம் தேதி இந்து முன்னணி சார்பாக ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க. அது திருப்பரங்குன்றத்துல இருக்கிறது ஸ்கந்தர் மலையா சிக்கந்தர் மலையான்ற ஒரு பிரச்சனை இப்போ எழுந்திருக்கு. அந்த ஆர்ப்பாட்டம் 4ஆம் தேதி நடத்துவதற்கான அவசியம் என்ன?
அதாவது பிரச்சனை இப்ப எதுவும் வரல. அது என்னைக்கும் திருப்பரங்குன்றம் ஸ்ரீகந்தர் மலை தான். அதை இப்ப வேண்டுமென்றே சில பேர் வந்து சமீப காலமாக தொடர்ந்து இதை வந்து பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு துணை போறது இந்து சமய அறநிலைத்துறை, திமுக அரசாங்கம், அதிமுக எடப்பாடி கட்சி, இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை உருவாக்கி பெருசு பண்ண முயற்சி பண்றாங்க.
இல்ல, எடப்பாடி அவர்கள் சொல்லிட்டாரு, இதுல எந்த நிலைப்பாடும் எங்களுக்கு இல்லைன்றதை அவர் அறிவிச்சிட்டார்.
ஏன் அவங்க போய் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க? அவங்க மேல எடுத்த நடவடிக்கை என்ன? எடப்பாடி இவருக்கு நிலைப்பாடு இல்லைன்னு சொன்னா நீ ஒரு அரசியல் கட்சி எதிர்கட்சி தலைவர் ஒரு நிலைப்பாடு ஏதாவது ஒண்ணு எடுத்திருக்கணும். சரி, எதுவும் நிலைப்பாடு இல்லைன்னு சொன்னா உங்க கட்சிக்காரர் ஏன் போய் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு? அப்ப அவர் மேல ஏதாவது எங்க கிட்ட கட்சியினுடைய தலைமைக்கு எதிராக அந்த நிலைப்பாடே இல்லாத கட்சிக்கு எதிராக கட்சியினுடைய நிலைப்பாடாக நீ போய் கையெழுத்து போட்டு மாவட்ட கலெக்டர் கிட்ட அனைத்து கட்சியோட சேர்ந்து போய் எப்படி கொடுத்த அப்படின்னு ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கணுமா இல்லையா? அப்ப ஏன் கையெழுத்து போட்டு கொடுத்த?
எதுக்காக கையெழுத்து போட்டு கொடுத்தார்?
ஏன் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்கன்னு சொன்னா, நாங்க வந்து அந்த இடத்துல மாடு வெட்டுறதுக்கோ ஆடு வெட்டுறதுக்கோ தர்கால முருகன் மலையில போய் வெட்டுறதுக்கு எங்களுக்கு எந்த விதமான இடைஞ்ச எதிர்ப்பும் இல்லை. யார் வேண்டுமானாலும் தாராளமா மாடு வெட்டட்டும், முருகர் கோவில்ல மலையில வெட்டட்டும், நாங்க கேட்க மாட்டோம், நாங்க அதுக்கு ஆதரவா இருக்கோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. நீங்க அப்படி இல்லை, உங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, எங்க கட்சியினுடைய நிலைப்பாடு அது இல்லைன்னு சொன்னா உடனடியா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? போய் அவர் யார் அந்த அந்த மாதிரி கையெழுத்து போட்டு கொடுத்தாரோ அந்த இது நகர கழக செயலாளரோ இல்லை அந்த துணை பகுதி செயலாளரோ யார் மேல போய் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்களோ 2 பேர் போட்டிருக்காங்க, 2 பேர் மேலேயும் நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. அப்பதான் நீங்க வந்து உண்மையிலேயே உங்க மேல நிலைப்பாடு இல்லை, அதனால ஏதோ தெரியாம போட்டிருக்காங்க, இல்லை அந்த லோக்கல்ல இருக்கிறவங்க ஏதோ ஒரு பணத்தை வாங்கிட்டு போட்டிருக்காங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்கும். ஆனா நீங்க எதையுமே செய்யாம அமைதியா இருக்கீங்கல்ல. ஆனா வெளியே பேசுறது ஒண்ணு, உள்ள நீ பண்றது பண்ற, தொட்டில பிள்ளைய கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையா எதுவுமே நடவடிக்கை எடுக்காம இருந்தா என்ன அர்த்தம்? எங்களுடைய நிலைப்பாடு அது ஸ்ரீ கந்தர் மலை தான். 1500 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்து அந்த கோவில் இருக்கிறது. அந்த ஆயிரம் ஆயிரம் காலங்களாக ஆண்டுகளாக கோவில் இருக்கு. ஒட்டுமொத்த மலையுமே லிங்க வடிவத்துல இருக்கு. அதனால அது காசி விஸ்வநாதர் கோவில், சுவாமி மேல இருக்காரு. ஆகையினால அது ஸ்ரீ கந்தர் மலை தான், முருகனுடைய மலை தான், முதல் படை வீடு தான் அது அப்படின்னு தைரியமா சொல்றதுக்கு என்ன? ஏன் சொல்லல அதை? எடப்பாடி இது வரைக்கும் வாய் திறக்கலையே, ஏன் திமுக வாய் திறக்கலையே, எந்த கட்சியும் வாய் திறக்கல.
சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு அல்லாவும் முக்கியம் முருகரும் முக்கியம், ரெண்டு பேரும் காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இவர் என்ன காப்பாத்துறது? இவரை காப்பாத்துறதுக்கே ஆள் வேணும். அல்லாஹ் வேணா இவர் காப்பாத்திட்டு போட்டோம், முருகரை இவர் காப்பாத்தணும்னு அவசியம் கிடையாது. முருகர் இவரை காப்பாத்திட்டு இருக்காரா பாருங்க. இனிமே இந்த ஆட்சி இந்த மாதிரியான நம்முடைய கோவில்களை ஆக்கிரமிப்புகளை தொடர்ந்து கண்டுகொள்ளாம இருக்கிறதுக்கு ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் எதுக்குங்க? அறநிலைத்துறை அமைச்சர், இந்து சமய அறநிலைத்துறை, அதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய முருகப்பட கோவில் முதல் படை வீடு, அதுக்கு இந்த பிரச்சனை வருது. உடனடியா வந்து நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. நீதிமன்றம் முழுமையா இது ஒட்டுமொத்த மலையும் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு சொந்தம், திருப்பரங்குன்றத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதை அமுல்படுத்துறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? இதுல என்ன அல்லாஹ் காப்பாத்துவோம், எதை காப்பாத்துவோம், நீ என்ன காப்பாத்துறது?
மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பேசுறாரு.
என்னங்க மத நல்லிணக்கம்? நான் என்ன சொல்றேன், நீங்க ஆற்காடுல, இங்க சென்னையில நம்ம மவுண்ட் ரோட்ல மசூதி இருக்கு. அது உள்ள பக்கத்துல எடுத்து போய் அதே இடத்துல போய் நான் ஒரு பிள்ளையார் கோயிலை கட்டிட்டு மத நல்லிணக்கம் பேசுவோமா? அப்படி பேசுனா சரி. அப்ப என்ன அது இதே அமைச்சர் வந்து அது மாதிரி சொல்லுவாரா? மத நல்லிணக்கம் உள்ள மசூதிக்குள்ள ஒரு பிள்ளையாரும் இருக்கட்டும் அப்படின்னா கம்முன்னு இருப்பாரா? அப்ப இதே மத நல்லிணக்கத்தை இந்த அமைச்சர் சேகர் பாபு, அல்லேலையா பாபு அவர்கள் பேசுவாரா?
இந்து முன்னணி போன்ற இயக்கங்கள் எல்லாம் தமிழகத்துல மத கலவரத்தை உண்டாக்க பாக்குறாங்க.
எங்களுக்கு என்ன மத கலவரம்? யார் ஆரம்பிச்சது? மேல போய் மாடு வெட்டுவேன் ஆடு வெட்டுவேன்னு தோல்ல ஆடை போட்டுட்டு கொண்டு போனது யாரு? அங்க ஆய்வு பண்ண போறேன்னு சொல்லி ராமநாதபுரத்தினுடைய எம்பி திமுக சின்னத்துல நின்னவர், அவர் வந்து அந்த இடத்துல ஆய்வு பண்றேன்னு சொல்லி அங்க பிரியாணி சாப்பிட்டது யாரு? அந்த பிரியாணி சாப்பிட்டது அவர் பிரியாணி சாப்பிட்டு என்னது ஆய்வு பண்றதுக்கு அவருக்கு என்னங்க உரிமை?
ஆய்வு பண்றதுக்கான உரிமை அவருக்கு இருக்குல்ல.
நீங்க ஆய்வு பண்றதுக்கு யார் வேணா நீ தர்காவுக்கு போலாம், உங்களை யாரும் வேணாம்னு சொல்லல. எப்பவுமே அந்த இடத்துல இந்துக்களுடைய பெருந்தன்மை, யார் வேண்டுமானாலும் தர்காவுக்கு போங்க, வழிபாடு பண்ணுங்க, தடுக்கவே இல்லை. நீ போய் தர்காவுக்கு போ, வழிபாடு பண்ணிட்டு போ. அங்க என்ன போய் உட்கார்ந்து பிரியாணி சாப்பிடுறது வேலை? நீ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், சட்டத்துக்கு உட்பட்டு நடப்பேன்னு மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடிய ஆளு, நீ போய் அங்க நம்ம இந்துக்களுடைய மன உணர்வுகளை மத உணர்வுகளை புண்படுத்துற மாதிரி ஒட்டுமொத்த மலையும் நம்முடைய முருகப்பெருமானுடைய மலை, காசி விஸ்வநாதருடைய மலை, அந்த மலையில போய் உட்கார்ந்துகிட்டு நான் பிரியாணி சாப்பிடுவேன்னு சொன்னா இது எப்படி? நான் என்ன சொல்றேன், இதே மாதிரி ஒரு இடத்துல போய் நானும் பன்னிக்கறி பிரியாணி சாப்பிடுறேன்னா கம்முன்னு அமைதியா வேடிக்கை பார்ப்பாரு.
இது விதண்டாவாதமா இருக்கு.
நீங்க பண்றதுனால இது விதண்டாவாதமா தெரியுது. நீங்க ஆரம்பிச்சது வச்சது யாரு? நான் முதல்ல போய் நான் தான் பன்னிக்கறி சாப்பிடுவேன்னு சொல்ல போறேன்னா என்ன? நாம சொல்றதே கிடையாது. நீங்க சொல்றதுனால, நீங்க செஞ்சதுனால நாம இதை பேச வேண்டிய நிலைக்கு இருக்கும். இல்லைன்னா நாம இதை பத்தி பேச போறது இல்லை. மணப்பாறையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ அப்துல் சமது அங்க போய் ஆய்வு பண்றாராம். இவங்க எல்லாம் என்ன விஷயங்க ஆய்வுக்கு? இவரு தொகுதிக்கு உட்பட்ட, நீங்க ராமநாதபுரம் தொகுதியில போய் நவாஸ்கனியை கேட்டு பாருங்க, அந்த பகுதி மக்களை கேட்டு பாருங்க, எங்க பகுதி எம்பியா அவர் ஆளே காணமங்க, காணவே காணோம் அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. அந்த பகுதியில எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு அவரு. எல்லா இடத்துலயும் ஆய்வு, ஒவ்வொரு கிராமத்திலையும் சாலைகள்ல இருந்து எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி முடிச்சிட்டாரா? அந்த ஆய்வுகள்லாம் முடிஞ்ச உடனே இங்க வந்து ஆய்வு பண்ண வந்துட்டாரா? அது மட்டும் இல்ல, பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது ஒட்டும அந்த கோவில் இது என்னதுங்க, இது யாருது அப்படின்னு சொன்னா வக்போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாரு. அது வக்போர்டுக்கு சொந்தமானதா? எங்க எதெல்லாவது ஒரு டாக்குமெண்ட், ஒரே ஒரு எவிடன்ஸ் காமிங்க வக்போர்டுக்கு சொந்தமானது அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டுங்க.
இல்ல, அதை வந்து ஒரு நபர் கேள்வி எழுப்புறாரு. அவர் மேல வந்து வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ நீதிமன்றம் அவருக்கு கைது நடவடிக்கையிலிருந்து விலக்கு கொடுத்திருக்காங்க.
அதாங்க நான் என்ன சொல்றேன், கேள்வி எழுப்புறதுல யார் வேணா கேள்வி எழுப்பலாம்ல. மக்கள் பிரதிநிதி, மக்கள் கேள்வி கேட்காம வேற யார் கேள்வி கேட்பாங்க? யார் வேண்டுமானாலும் மக்கள் பிரதிநிதி கிட்ட கேள்வி கேட்க முடியும்.
சன் டிவி நிருபர் அந்த புகாரை கொடுத்திருக்காரு.
அதான் யார் வேண்டுமானாலும் கேள்வி கேட்க முடியும். அவர் என்ன, நான் பத்திரிகையாளர் நான் சொல்லி வந்து கேட்கிறார். நான் ஒரு சாதாரண மக்கள்ல ஒருத்தன், நான் மேல இருந்து கீழே வரேன், வரும்பொழுது பார்த்தா இங்க ஒரு கூட்டமா இருக்காங்க, ஏன் அப்படின்னு சொல்லி என்ன விஷயம்னு பார்க்கும்போது பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்றாரு. அப்ப இவர் கேள்வி கேட்கிறாரு, ஐயா அது என்ன, இந்த இடம் யாருக்கு சொந்தம்னு ஒரு தனி மனிதனாக, ஒரு முருக பக்தனாக தெரிஞ்சுக்கிறதுல அவர் கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு பாக்குறதுல என்ன தப்பு இருக்கு? கேட்டதுல தப்பு இல்ல, அதுக்கு அந்த வீடியோ எடுத்ததுலயும் தப்பு இல்ல, நீங்க வழக்கு போட்டதுதான் தப்பு. ஏன் சன் டிவி நிருபர் தான் வழக்கு கொடுப்பாரா, புகார் கொடுப்பாரா? ஏன் எந்த இடத்துலயும் நம்ம இது ஒரு திமுகவுடைய IT wing புகார் கொடுத்தா மட்டும்தான் நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை? அதே மாதிரிதான் இங்கேயும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ஒட்டுமொத்த அதே மாதிரி வக்போர்டு சொத்து எப்படி இருக்கும்? நீங்க எப்படி சொல்ல முடியும்? வக்போர்டு எப்போ வந்துச்சு? இஸ்லாம் எப்போ வந்தது? இஸ்லாம் தோன்றி 1400 ஆண்டுகள் தாங்க ஆகுது. ஆனா இந்த கோவில் வந்து வந்து ஆயிரக்கணக்கு ரெண்டாயிரக்கணக்கான வருஷம் ஆகுதுங்க கோவில் வந்து. கோவில் பிரம்மாண்டமா பல காலகட்டங்கள்ல கட்டப்பட்டிருக்கு. சேர மன்னன் காலத்துல, பாண்டிய மன்னன் காலத்துல கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு நம்முடைய தெலுங்கர்கள் அவங்களுடைய நாயக்கர்களுடைய ஆட்சி காலத்துல விரிவுபடுத்தி கட்டப்பட்டிருக்கு. மேல காசி விஸ்வநாதர் இருக்கார், அம்மை இருக்கு, காசி விசாலாட்சி அம்மையார் இருக்காங்க. அதுக்கு மேல இருக்கு, அதுக்கு மேல ஒரு பெரிய கல் அத்தி மரம்னு ஒரு மரம் இருக்கு. அதுதான் அந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம். இத்தனை விஷயம் இருக்கு. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. 1920, 31, அதே மாதிரி 94, இந்த மாதிரி மூன்று விதமான தீர்ப்புகளை கொடுத்திருக்கு. கோவில் ஒட்டுமொத்தமாக, அந்த மலை ஒட்டுமொத்தமாக முருகனுக்கு சொந்தம்னு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அது நீ எப்படி வக்போர்டுன்னு சொல்ற? இதுக்காக அவர் மேல வழக்கு பதிவு இருக்கணும். வேண்டுமென்றே மத கலவரத்தை தூண்டுவதற்காகவே தோல்ல ஆத்து போட்டு வந்தவன் மேல என்ன வழக்கு?
எத்தனை வழக்கு அவர் மேல இது வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு? எங்கேயும் கொடுக்கப்படலை.
புகார் லோக்கல்ல புகார் கொடுத்திருக்காங்க. லோக்கல்ல அதே திருப்பரங்குன்றத்துல புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, மதுரை காவல் ஆணையரத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. நான் என்ன சொல்றேன், இது புகார் கொடுக்கணுங்கிறதுல காவல்துறை நினைச்சா யாருகிட்ட வேணாலும் புகாரை வாங்கி உங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுங்களேன், யாரையோ ஒரு குப்பனையோ சுப்பனையோ கூப்பிட்டு வச்சு, இல்ல திமுக ஐடி விங்கையாவது கூப்பிட்டு வச்சு, எப்ப ஒரு லெட்டர் கொடு, நான் சொல்ற மாதிரி எழுதி கொடுன்னு வாங்கி வழக்கு போடுவீங்க. நீங்க இந்து மதத்து மேல தொடர்ந்து இந்து மத கடவுள்களை, இந்த மாதிரி இந்து மத சொத்துக்களை, கோவில் சொத்துக்களை எனக்குன்னு சொல்லி உரிமை கொண்டாடக்கூடியவர்கள், அந்த மதத்துக்கு எதிராக மதத்தினுடைய மக்களுடைய உணர்வுகளை பாதிக்கக்கூடிய அளவுக்கு நான் போய் ஆடு வெட்டுவேன் மாடு வெட்டுவேன்னு பேசுறதே தப்பு இல்லை. நான் இதே மாதிரி நான் பேசியிருந்தா, ஒரு இந்து முன்னணியோ ஒரு சாதாரண ஒரு ஹிந்துவோ பேசியிருந்தா கேள்வி கேட்டதுக்காகவே வழக்கு போட்டிருக்கீங்களே, வக்போர்டு சொந்தம்னு சொல்லும் போது ஏன் வழக்கு போடல? நீங்க இது சாதாரணமா, நீங்க சட்டப்படி நடக்கக்கூடிய காவல்துறையாக இருந்தால் நாம இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். ஆனா காவல்துறை தமிழ்நாட்டுல இன்னைக்கு திமுகவினுடைய அரசு, இந்த அரசனுடைய இந்து விரோத திமுக அரசனுடைய ஏவல் துறையாக செயல்படுறதுனாலதான் நான் இந்த நேரத்துல கருணாநிதி ஒரு காலத்துல ஒரு விஷயம் சொல்லுவார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய ஈரல் அழுகி போச்சு, கெட்டு போச்சுன்னு.
அழகி
அது கருணாநிதி யார எப்படி நினைச்சு சொன்னாரோ தெரியல, அந்த காலத்துல கெட்டு போச்சோ இல்லையோ, இந்த காலத்துல அழுகி போய் நாத்தம் அடிச்சு நாத்தம் பிடிச்சி சீழ் பிடிச்சி இருக்குது. அவ்வளவு மோசமான நிலையில தமிழகத்தினுடைய காவல்துறை அவங்க ஒரு இது திமுகவினுடைய காவல்துறை அணியாக செயல்பட்டு கொண்டது. எப்படி மாணவர் அணி இருக்கு, எப்படி இளைஞர் அணி இருக்கோ, அதே மாதிரி ஒரு காவல்துறை அணியாக தமிழ்நாட்டினுடைய காவல்துறை செயல்படக்கூடிய அளவுக்கு பல காவல்துறை அதிகாரிகளே, நீங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு இன்ஸ்பெக்டர் எனக்கு இந்த மாதிரி அதிகாரிகள் எனக்கு மேல இருக்கவங்க கடுமையான ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அவங்க சொல்ற மாதிரி நடக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி வேலையை வேணான்னு சொல்லி எனக்கு டிரான்ஸ்பர் கொடுங்கன்னு சொல்லி அப்படியெல்லாம் கொடுத்தாங்க. அவர் காத்திருப்போர் பட்டியல்ல, நீ பொது வெளியில பேசுனதுனால காத்திருப்போர் பட்டியல். அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பாதிக்கப்பட்ட பெண் அந்த சம்பந்தமான சைபர் கிரைம்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி டிஎஸ்பி, அவரும் வந்து என்னால ப்ரெஷர் அதிகமா இருக்கு, வேற மாதிரி இதெல்லாம் பண்ண சொல்றாங்க, என்னால பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அவரும் கூட எனக்கு வந்து டிரான்ஸ்பர் கொடுங்க, இல்லைன்னா வேலையை ராஜினாமா பண்றேன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய நிலை நீங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இல்லாத அளவுக்கு காவல்துறையை சார்ந்த இன்ஸ்பெக்டர்ல இருந்து ஏசில இருந்து டிஎஸ்பி அளவுல இருக்கக்கூடிய எஸ்பி அளவுல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தென்கா இது மாதிரி நிறைய இடங்கள்ல தமிழ்நாட்டுல இந்த சமயத்துல இந்த ஆட்சி காலத்துல நிறைய தமிழ்நாட்டுல காவல்துறையினுடைய அதிகாரிகள் கொஞ்சமாவது நேர்மையோட இருக்கிற அதிகாரிகள் சட்டத்தை அமல்படுத்துறதுதான் என்னுடைய கடமை அப்படின்னு ஒரு பெரிய கனவோடு வந்து இந்த காவல்துறையில வேலைக்கு சேர்ந்தவங்க பல பேரு இந்த வேலையை விட்டுட்டு போனா போறோம், ஏன் வந்து இந்த வேலைக்கு அப்படிங்கிற நினைக்கக்கூடிய அளவுக்கு காவல்துறையினுடைய ஈரல் மிக மோசமான அளவுக்கு கெடுத்து வச்சிருக்காங்க திமுக அரசாங்கம்.
டிஎஸ்பி தென்காசியில கூட கொடுத்துருக்காங்க. தென்காசியில கூட கொடுத்துருக்காங்க. இந்த கனிம வளத்துல நடவடிக்கை
அதனால நீங்க ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸ் தமிழ்நாடு அப்படின்லாம் சொல்லுவோம், அப்படி இருந்ததுதான். ஆனா இன்னைக்கு பல அதிகாரிகள் மனம் குமுறிட்டு இருக்காங்க. எப்ப இந்த ஆட்சி போகுன்ற நிலைக்கு காவல்துறை அதிகாரிகள் பல பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அந்த நிலை தான் தமிழ்நாட்டுல இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, நீங்க ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் புகாரை கூப்பிட்டு வாங்கி எழுதி வச்சு பண்ணி உடனே நடவடிக்கை, கைது நடவடிக்கை, எஃப்ஐஆர், அதுக்கு ஒரு 5 தனிப்படை போட்டு பிடிக்கிறவங்க. இந்த எம்பி பேசுறாரு, ஆடு தோல்ல தூக்கிட்டு வந்தான், அவனை கைது பண்ணீங்களா? ஆடு தோல்ல போட்டு மத கலவரத்தை உருவாக்கணும்னு திட்டமிட்டு வந்தவங்க மேல கைது நடவடிக்கை இருந்ததா? இது வரைக்கும் கைது நடவடிக்கை இல்லை. அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நினைச்சா கூட மேல இருக்கக்கூடியவங்க வேண்டாம் கைதெல்லாம் பண்ணாதன்னு தடுக்கிறதாக செய்தி வருது.
அந்த காவல்துறையை நேரடியா பதிவு பண்றாருல்ல, வெட்டுறதுக்கு தான் தடை, சாப்பிட்றதுக்கெல்லாம் தடை இல்லை.
அதாங்க, அதுவே அது எப்படி சரியா இருக்கும்ன்ற நான். நீங்க வெட்டுறதுக்கு தடை இல்லை, சாப்பிடறதுக்கு ஒரு உணவுப் பொருள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நான் இதே அதுதான் நானும் ஒவ்வொரு முறையும் திரும்ப திரும்ப கேட்கறது. நீங்க மசூதிக்குள்ள போய் நான் பண்ணி வெட்டக்கூடாது, மசூதிக்கு அருகாமையில போய் பண்ணி வெட்டக்கூடாது, மசூதிக்குள்ள உட்கார்ந்து பன்னிக்கறி சாப்பிடலாமா? அதுக்கு அனுமதி உண்டா? இப்படி சொன்னா அந்த காவல்துறை அதிகாரி என்ன சொல்லுவார்? நீங்க கூடாதுன்னு ஒரு விஷயம் முடிவு பண்ண பிறகு நீங்க அந்த இடத்துல உள்ள உட்கார்ந்து சாப்பிடலாம். அதாவது இன்னும் கிராமத்து பழமொழியை சொன்னா அது இன்னும் மோசமாயிடும், அதனால அதை தவிர்த்துட்டு சொல்லுவோம். நீங்க கூடாதுன்னு ஒரு விஷயத்தை தவிர்க்கிறோம், ஆனா உள்ள போய் இதைத்தான் பண்ணலாம், அதை பண்ணக்கூடாது, சாப்பிடதான் சாப்பிடலாம், வெட்டக்கூடாது அப்படிங்கிறது எவ்வளவு மோசமான செயல், தவறான முன்னுதாரணம். நீங்க ஒட்டுமொத்த மலையும் நம்முடைய மலை, அந்த இடத்துல போனா போதுன்னு தொழுகைக்கு அனுமதி கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல போய் நீங்க வேண்டும்னே நான் வெட்டுவேன்னு தோல்ல தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வர்றது அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்ல, புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், நீங்க வந்து அவரை கைது செஞ்சிருக்கணும். யாரையும் கைது பண்ணல, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, அமைதியா இருக்கீங்க. காவல்துறை அமைதியா இருக்கு, தமிழ்நாடு அரசாங்கம் அப்படியே அமைதியா இருக்கு. இதெல்லாம் கேட்க வேண்டிய இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் அவரையும் பார்ப்போம் இவரையும் பார்ப்போம்னு என்னது? முன்னாடி பார்த்தா இந்த நீதிமன்றத்துல போய் ஒரு குதிரை மாடு யாருதுன்னு சொன்னா முன்னாடி பார்த்தா செட்டியாரோட மாடு மாதிரி இருக்கு, பின்னாடி பார்த்தா நம்ம நாயக்கரோட மாடு மாதிரி இருக்குன்னாராம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் பொதுவான ஆளுன்னு காமிச்சிக்கிறதுக்காக. அந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்களை சாட்சிக்கு கூப்பிட்டா இப்படிதான் சொல்லுவாரு. நான் இது முல்லா அல்லாவையும் பாதுகாப்பேன், முருகர் இங்க பாதுகாப்பேன். நீ யார் பாதுகாக்கிறதுக்கு? முதல்ல உன்னை பாதுகாக்கிறதுக்கு வழிய பாருங்க ஐயா. நீங்க மனுஷன், நீங்க கடவுளுக்கு இணையா உங்களை நினைச்சுக்கிட்டீங்களா என்ன? அந்த அளவுக்குலாம் நீங்க இல்ல. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம மாநிலத்தினுடைய அமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சர், அவர் அறநிலைத்துறையில சேவகம் செய்வதற்காக மக்கள் சேவகனாகத்தான் மக்கள் தேர்ந்தெடுத்து எனக்கெல்லாம் சேவை பண்ணுப்பான்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. முன்னாடி ஒரே இதே மாதிரி ஒரு தமிழன் பிரசன்னான்னு திமுக ஒருத்தர் பேசுவார். பொதுக்கூட்டத்துல பேசும்போது, யாரு முதல்வர்னா யாரு, எங்க வீட்டு சாக்கடையை அடைச்சிக்கிட்டு அதை கிளீன் பண்றதுக்கு வான்னு கூப்பிட்டா வந்து செய்ய வேண்டியவர் வேலையாள் அப்படின்னு சொன்னவர்.
வேலையாள்.
அதனால அன்னைக்கு என்ன தமிழன் பிரசன்னா என்ன சொன்னாரோ அது இவங்களுக்கு எல்லாம் பொருந்தும். அதனால இவங்க அதே வேலையை செய்ய வந்தவங்க தான். அதனால அதை விட்டுட்டு நான் கடவுளை காப்பாத்துவேன்னு நீ கிளம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க போராடுறது இந்த திமுக, இந்த அதிமுக, இது போன்ற அரசியல் கட்சிகள் மத முஸ்லிம்கள் செய்யக்கூடிய இந்த கோவிலை, கோவில் நிலத்தை, கோவில் மலையை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி பண்றதுக்கு எதிராக இந்துக்கள் ஒன்னா சேரணும், நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்தணும், நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருக்கோங்கிறதே முதல்ல காமிக்கணும். அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கு அறவழி போராட்டம் வரக்கூடிய பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி திருப்பரங்குன்றத்துல முருகனுடைய மலையை காக்க வேண்டும். ஸ்ரீ கந்தர் மலை தான் அது. ஒட்டுமொத்த மலையும் நம்முடைய மலை, காசி விஸ்வநாதனுடைய மலை. அங்க இருக்கக்கூடிய முருகன் குடைவரை கோவில்ல இருக்கக்கூடியவர், குடைவரை ஒரு மலையே குடைஞ்சு அது முருகனாக செதுக்கி இருக்காங்க. ஆகையினால அது முருக கோவில், முருகனுடைய மலை, அதை காக்க வைக்க வேண்டும். ஏன் முருகர்னு நாம போய் சாமி மட்டும் கும்பிட்டு வந்தா போறாது, அந்த கோவிலுக்கு ஒரு பிரச்சனை, அந்த மலைக்கு ஒரு பிரச்சனைன்னா நாம எல்லாரும் ஒன்னா சேரணுங்கிறது தான் அதை வலியுறுத்தி அன்னைக்கு அறப்போராட்டம் நடத்த போறோம். அதைத்தான் எங்களுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் மட்டுமில்ல, அனைத்து இந்துக்களும் இது முருக பக்தர்களுக்கு வந்த பிரச்சனை, இது சிவபெருமானுக்கு வந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்து எல்லாரும் வரணும். இது பெருமாளுக்கு வந்தது இல்லை அப்படின்னு சொல்லி நான் வைஷ்ணவன், நான் சைவன் அப்படி எல்லாம் பிரிஞ்சு நிக்காம நான் ஹிந்துன்னு எல்லாரும் ஒன்னா சேருவோம், ஒன்னா சேர்ந்து நம்முடைய ஒற்றுமையை நிரூபிப்போம். அந்த ஒற்றுமை இருந்தாலே போறோம். அந்த இடத்துல நாம நம்முடைய மலைய, நம்முடைய முன்னோர்கள் கட்டி வச்ச மலைய 2000 ஆண்டுகளாக தமிழை வளர்த்ததற்கு தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவிலை பாதுகாக்கிறதுக்கு நாம எல்லாரும் ஒன்னா சேருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். ஆகையினால வரக்கூடிய 4ஆம் தேதி பிப்ரவரி மாசம் எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உணர்வுள்ள இந்துக்கள் யாரெல்லாம் முருகப்பெருமானை வணங்குகிறார்களோ, யாரெல்லாம் ஹிந்துன்னு சொல்றோமோ அத்தனை பேரும் அந்த இடத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வரணுங்கிற ஒரு வேண்டுகோளை நம்முடைய Thamarai TV மூலமாக Thamarai TV நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அமைச்சர் மனோ தங்கராஜ் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. என்னன்னாக்க, அமெரிக்காக்காரன் சைனாக்காரெல்லாம் ஏஐ கண்டுபிடிச்சிட்டு இருக்கான், ஆனால் இங்கே இருக்கிற இந்தியாக்காரன் வந்து எங்கே மாட்டு கோமியத்தில் மருத்துவம் இருக்குது, எந்த மலையில் என்ன இருக்குன்றதை தான் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு.
Right right right. அவர் மனோ தங்கராஜ் அப்படி பேசுறதுல ஆச்சரியம் இல்லைங்க. நீங்க இந்து நம்முடைய அதாவது சனாதன தர்மம், அதே மாதிரி நம்முடைய விஞ்ஞான சாதனைகள், இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்கு. நாம பிரிட்டிஷ்காரன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி தமிழன் ஒரு அது கோமணம் போல கூட இல்லாம வெறும் மரத்தினுடைய விலங்குகளுடைய துணியெல்லாம் அதனுடைய உடல்ல தோலெல்லாம் உடம்புல கட்டிட்டு சுத்திட்டு இருக்கும் பொழுது நாம ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷங்கள் நிலைச்சு நிற்கக்கூடிய தொழில்நுட்பத்தோடு கட்டியிருக்கோம்.
இலைகள் கட்டிட்டு
நாம தொழில்நுட்பத்துல சிறந்தவர்கள். நமக்கு இரும்பு பயன்படுத்துறது 5000 ஆண்டுகளா நாம பயன்படுத்திட்டு இருக்கோம். இரும்பு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பை பயன்படுத்தியக்கூடிய நம்முடைய பரம்பரை. ஆனா அதெல்லாம் முதலமைச்சரும் பெருமையா பேசியிருக்காரு.
முதலமைச்சரும் பெருமையாக பேசியிருக்கார். முதலமைச்சரும் பெருமையாக
ஆனா இவருக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன்னா அந்த இடத்துல அவர் அந்த மாவட்டத்துல கிறிஸ்தவர்களுக்கு பெருமை. ஏன்னா அந்த திமுக இருக்கக்கூடிய நம்முடைய சபாநாயகர் போன்றவர்கள், இவரை போன்றவர், மனோ தங்கராஜ் போன்றவர்கள் தொடர்ந்து அந்த மாவட்டத்துல கிறிஸ்தவர்கள் தான் எல்லாம் செஞ்சாங்க, கிறிஸ்தவர்கள் தான் அதை கண்டுபிடிச்சாங்க, இதை கண்டுபிடிச்சாங்கன்னு இப்படி சொல்லிட்டே இருந்தா தான் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அவங்க ஒட்டுமொத்தமா ஏதாவது ஓட்டு போட மாட்டாங்களா, ஆகையினால அவங்கள பாராட்டி பேசிட்டே இருப்போம். ஹிந்து பிரச்சனையே இல்லை, அவன் இது ஓட்டு போட்டாலும் போடலனாலும் பரவாயில்ல, இவன் ஒட்டு மொத்தமா ஓட்டு போடுவான், ஹிந்து கட்சி ரீதியா ஓட்டு போடுவான், பிரிஞ்சு போகும், அதனால ஒட்டுமொத்தமா ஓட்டு போறவனை திருப்திப்படுத்துவோம், மகிழ்ச்சி கொடுத்துப்போம் அப்படிங்கிறதுக்காக அவங்கள பார்த்து தொடர்ந்து அவங்கள பாராட்டி பேசிட்டு இருக்கிறதே வழக்கமா திமுகவுக்கு இருக்கக்கூடிய விஷயம். எப்பவுமே இவங்க மேல ஒரு நம்பிக்கையே இல்லாத ஆளுங்க. நீங்க பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணான்னா, நீங்கெல்லாம் முட்டா பசங்கடா, உங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே தெரியாது, இந்தியால இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒண்ணுமே தெரியாது, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இதை சொன்னது யாருன்னா இவங்களுடைய தலைவரா இருக்கக்கூடியவர். அவரும் கூட அதான் சொல்றாரு. ஈவேரா என்ன சொல்றாரு, உங்களால ஒரு சின்ன குண்டூசி கூட தயார் பண்ண முடியாது, ஆகையினால நமக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது, எல்லாத்துக்கும் பிரிட்டிஷ்காரனை கையேந்தி நிக்க வேண்டிய நிலையில இருக்கும், ஆகையினால ஒரு நாடு முழுக்க வேணா சுதந்திரம் கொடுத்துட்டு போங்க, தமிழ்நாட்டுக்கு, அதாவது அப்ப சென்னை ராஜதானி, சென்னை ராஜதானிக்கு மட்டும் சுதந்திரம் கொடுக்காம நீ லண்டன்ல இருந்தாவது இங்க ஆட்சி பண்ணு, அப்பதான் குண்டூசி கிடைக்கும், அப்பதான் அறிவியல் வளரும் அப்படின்னு பேசின அவரு ஈவேரா. அதனால இவங்களுக்கு நம்முடைய பெருமைகளை, தமிழர்களுடைய கண்டுபிடிப்புகள், நம்முடைய விஞ்ஞான சாதனைகள், இது எதுவுமே தெரியாது. உலகத்துக்கே ஜீரோ கொடுத்தது நம்ம தானேங்க.
நாம ஜீரோன்னு ஒரு உருவத்தை ஒரு எண்ணெய் கொடுக்கலன்னு சொன்னா கணக்கே கிடையாது, கணிதமே கிடையாது. அதனால நம்ம எல்லா பெருமையையும் மறைக்கக்கூடிய அளவுல நாமெல்லாம் முட்டாள்கள் அப்படிங்கிற அளவை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துற மாதிரி இந்த திராவிட இயக்கங்கள் தமிழர்கள் கிட்ட, இந்துக்கள் கிட்ட, இந்தியர்கள் கிட்ட தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க, பொய் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. வேண்டுமானால் இவர்கள் வேண்டுமானால் ஈவேராவினுடைய தொண்டர்களாக, ஈவேரா எதிர்பார்த்த எனக்கு முட்டாள்கள் தான் தொண்டர்களாக இருக்கணும்னு ஈவேரா எதிர்பார்த்த தொண்டர்களாக இவர்கள் இருந்துட்டு போட்டோம். ஆனால் தமிழர்கள், இந்துக்கள் நாமெல்லாம் வேதங்களிலும் அதே மாதிரி அறிவியல்லையும் நாம என்னைக்கும் வானசாஸ்திரத்துல எல்லா விஷயத்திலையும் நாம வந்து எப்பவுமே மற்ற நாடுகளை விட ஒரு படி முன்னாடிதான் இருந்திருக்கோம். அது இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இவர்கள் பெரியார் ஈவேராவினுடைய தொண்டர்கள், ஈவேராவோட தொண்டர்கள்ங்கிறத கூட பக்கத்துல யாருங்கிறத முட்டாள்கள் தான் அப்படிங்கிறத நாம போட்டுக்கணும்.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கானது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய விஷயமா மாறிட்டு இருக்கு. எதிர்கட்சிகளும் அதுக்கான போராட்டங்கள்லாம் நடத்திட்டு இருக்காங்க அரசாங்கத்துக்கு எதிராக. நேற்றைய முன்தினம் பார்த்தீங்கன்னா ECR Muttukadu பகுதியில் 7 பேர் கொண்ட கும்பல் வந்து பெண்கள் பயணித்த காரை வந்து வழிமறித்து முற்றுகையிட்டிருக்காங்க.
அதாவது நீங்க இப்ப பாருங்க, சமீப காலம்னா திமுக ஆட்சியில எத்தனை வழக்குகள் நீதிமன்றங்கள் சூமோட்டோவா கேஸ் எடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுங்க, எக்கச்சக்கமான வழக்குகள் நீதிமன்றம் சூமோட்டோவா கேஸ் எடுக்குது. ஏன் காரணம் என்னன்னா, காவல்துறை மூலமாக விசாரிச்சா தமிழ்நாடு காவல்துறை முழுமையாக விசாரிக்கிறது இல்லை. யார் குற்றவாளியோ அவன் குற்றவாளி தப்பிக்கிறதுக்காக ஈஸியா தப்பிக்க முடிய அளவுக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல், குற்றப்பத்திரிகை ஃபைல் பண்றாங்க.
இந்த பெண்ணுடைய ஐடென்டிட்டியும் காவல்துறையை ஒரு ப்ரெஸ் ரிலீஸாகவே கொடுக்குறாங்க.
அதான் நீங்க வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியில அது வந்து அந்த எஃப்ஐஆர் கசிஞ்ச உடனே இது இல்லை, இது தொழில்நுட்ப பிரச்சனை அப்படி இப்படின்னு அதெல்லாம் சொன்னீங்க. யார் டவுன்லோடு பண்ணாங்க அவங்க யாருன்னு தெரிஞ்சு ஓடிபி வந்த பிறகுதான் டவுன்லோட் பண்ண முடியும். அந்த யார் டவுன்லோட் பண்ணாங்களோ அவங்கள கைது பண்ணியிருக்க முடியும், இல்லை நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். அதையும் பண்ணலை. நீங்க இது வரைக்கும் வெளியே வந்ததா யாரெல்லாம் டவுன்லோட் பண்ணாங்க அப்படிங்கிறது வரவே இல்லை. நீங்க இந்த மாதிரி யாரை பாதுகாக்கிறதுக்காக இந்த விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க? யாரெல்லாம் இதுக்கு பின்னாடி? அது ஒரு வெறும் அந்த சாதாரண காரா இருந்தா கூட இந்த நேரத்துல பிடிச்சிருப்பாங்க. யாருது அந்த காருன்னு தெரியல. எல்லாம் முதல்ல போன மாசம் முழுக்க யார் அந்த சாரு, யார் அந்த சாருன்னு இருந்தோம். இந்த மாசம் முழுக்க எல்லாரும் யாருது அந்த காரு, யாருது அந்த காருன்னு. அதுக்கு முன் மாசம் யார் அந்த பாட்டி, யார் அந்த பாட்டின்னு எல்லாம் தேடிட்டு இருந்தாங்க. 30 தனிப்படை போட்டு யார் அந்த பாட்டின்னு தேடிட்டு இருந்தாங்க. யார் அந்த சாருன்னு நாங்க விசாரிச்சிருக்கோம்னு தமிழ்நாடு முழுக்க அந்த ஒற்றை குரலாக வலிச்சது. இப்ப யாருது அந்த காருன்னு கேட்டு இருக்கு. யாரெல்லாம் உள்ள வந்தாங்க, யாரு அது நடந்தது, யார் இதுக்கு காரணமானவர்கள்? நீங்க தமிழ்நாட்டுல முன்னாடி எல்லாம் வந்து தமிழ்நாடு அமைதி பூங்கா, தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான இடம் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க.
நாங்க பெண் உரிமை பேசக்கூடியவர்கள், எங்க ஈவேரா எங்களுக்கு அப்படிதான் கத்து கொடுத்தாரு அப்படியெல்லாம் சொல்லி, இவங்களுக்கும் பெண் உரிமைக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லைங்கிறது வேற விஷயம். ஆனா ஒரு ராத்திரி நேரத்துல கார்ல நண்பரோடு போகக்கூடிய 4 பேர் இவங்க பெண்களோட கார்ல போறாங்க, வழியில குறுக்க வழியில நிறுத்துறாங்க, அது இவங்க வீடியோ எடுக்கிறாங்க. இந்த வீடியோ செய்தி இதெல்லாம் நடக்குது. வீட்டுக்குள்ள போறாங்க, அவங்க இடிச்சிட்டு போனாங்கன்னு ஒருத்தன் ஓடி இறங்கி ஓடி வந்து அடிக்கிறான். இவ்வளோ நடக்குதுங்க. உடனே மறுநாள் காலையில ஏன் கைது பண்ணிருக்க முடியாது? எவனா இப்ப எல்லாம் ஈசிஆர் பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயும் சிசிடிவி இருக்கு.
இல்லை, இந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் இது பாலியல் சீண்டலுக்கான மோட்டிவ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. காவல்துறை இன்னும் விசாரணையே முடிக்கல, அதுக்குள்ளேயும் இன்னைக்கு என்ன சொல்றாங்கனாக்கா அந்த மாதிரி மோட்டிவ் எதுவுமே இல்லைன்றாங்க.
அதான் நீங்க இப்ப பாருங்க, நான் இது திரும்ப திரும்ப காவல்துறை அதிகாரிகள்லாம் முழுமையான விசாரணைக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ஓப்பனா பேச ஆரம்பிச்சு அது வழக்கினுடைய போக்கையே புலனாய்வுனுடைய போக்கையே திசை திருப்புற மாதிரி அவங்களுடைய பேட்டிக்கள் அமைந்து விடுகிறது. நீங்க மைக்கேல்பட்டியில ரவளி பிரியான்னு ஒரு அம்மா எஸ்பி, அந்த அம்மா பேசுறாங்க. பேசும்போது அந்த பெண் வந்து தற்கொலை பண்ணது மதமாற்றத்துக்கு காரணம் இல்லை.
அதை மட்டும்
அப்பதான் போய் விசாரிச்சுட்டு இருக்காங்க, உடனடியா அதை சொல்றாங்க. லாவண்யாங்கிற பெண்ணு தற்கொலை பண்ணிக்குது, உடனே சொல்றாங்க. எப்படி அதாவது முழுமையான புலன் விசாரணை நடக்கல, விசாரணையை கண்டுபிடிச்சு நாங்க விசாரிச்சுட்டு பதில் சொல்றோம்னு பத்திரிகையாளருக்கு சொல்லலாம். அதுக்குள்ள மூல விஷயம் எது, எதனால அந்த மர்டர் நடக்கிறது, இந்த reason for the death, suicide, அது என்னன்னு சொல்றத இந்த அம்மா இதனால இல்லைன்னு இவங்களே முடிவு பண்ணி சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம சென்னையில ஒரே ஒருத்தர் தான் அவர் ஃபோன் பண்ணும்பொழுது அந்த ஃபோன் ஏரோப்ளைன்ல மோட்ல இருக்குன்னு நம்முடைய கமிஷனர் அவங்க பேட்டி கொடுக்குறாரு. இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, அதே மாதிரி இந்த சமயத்துல இவங்க கொடுத்தது தாம்பரத்துல இருக்கக்கூடிய காவல் ஆணையாளர் உதவி ஆணையாளர் பேசுறாரு.
தாம்பரம் உதவி துணை காவல்
இவங்கெல்லாம் பேசுறது என்னன்னா எதையோ காப்பாத்துறதுக்கான முயற்சியாகத்தான் பார்க்கணும்.
அரசாங்கத்தின் PRO
ஏன் இதை வந்து நீங்க ஒரு காவல்துறை சும்மா இதுலயும் கூட இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல கூட நம்முடைய உயர்நீதிமன்றம் சுமோட்டோவா கேஸ் எடுத்து சுமோட்டோவில் ஒரு வழக்கறிஞர்கள் போட்டது, நாங்களே சுமோட்டோவா எடுத்திருப்போம், நீங்க போட்டது நல்லதா போச்சு, நீங்க முழுமையா தாக்கல் பண்ணுங்க, நான் விசாரிக்கிறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் இப்ப ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் SIT போட்டு 3 அதிகாரிகளை பெண் அதிகாரிகளை வச்சு விசாரிக்கிறது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. வேங்கைவயல் சம்பவம் இன்னைக்கும் கூட உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படல. குற்றவாளிகள்னு காவல்துறை சொல்லக்கூடிய அத்தனை பேரும் இல்ல இல்ல நாங்க குற்றவாளிகள்ல இதே ஊரை சார்ந்தவங்க, விடுதலை சிறுத்தைகளை சார்ந்தவங்க, இப்படி எல்லாம் அது ஒரு அதுலயும் கூட டிஸ்பியூட் இருக்கு. இந்த
நேற்றைக்கு அந்த வேங்கை வயலில் ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு. உறவினர்களே உள்ள விட மாட்டேங்கிறாங்க அந்த கிராமத்துக்கு.
அதான் வேங்கை வயல்ல நீங்க பாருங்க, நீங்க வந்து பத்திரிகையாளர்கள் மூலமா தான் மக்களுக்கு உண்மை செய்திகள் போய் சேரணும். நீங்க பத்திரிகையாளர்களே உள்ள விடல. பத்திரிகை அது ஏதோ ஒரு 144 அந்த கிராமத்தை சுத்தி போட்ட மாதிரி உள்ள இருந்து யாரும் வெளியே போக கூடாது, வெளியே இருந்து யாரும் உள்ள போக கூடாது. அது ஒரு சாவு சம்பவமா இருந்தாலும் சரி, எதுக்கும் அனுமதிக்க விடாம மக்களை அறிவிக்கப்படாமல் கைது செய்யப்பட்டு ஏதோ வீட்டு சிறையில வச்சிருக்க மாதிரி ஊர் சிறையில அடைச்சி வச்சிருக்க மாதிரி இருக்கு.
நீங்க இந்த மாதிரி காவல்துறை செய்யறதுங்கிறதே ஜனநாயகத்துக்கு எதிரானது. நீங்க ஜனநாயகத்தினுடைய ஒரு தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகை துறைய அந்த உள்ள விடமாட்டேன்னு சொன்னா உண்மை எப்படி மக்களுக்கு போய் சேரும்? நீங்க ஜனநாயகம் அதுதானங்க ஜனநாயகத்தினுடைய சிறப்பு. ஜனநாயகம் எல்லாத்துக்கும் ஓப்பன் புக்கா இருக்கணும். யார் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேண்டுமானாலும் விசாரிக்க. யாருன்னா அதுக்குன்னு சில துறை இருக்கு, அந்த துறைகள் முழுமையா விசாரிக்கலாம். அவங்க வந்து அவங்களுடைய இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்னு இருக்குல்ல, புலனாய்வு இதழ்கள் எத்தனை வருது, அவங்க எல்லாம் விசாரிச்சு போடுறாங்கல்ல. இதெல்லாம் நீங்க வந்து கட் பண்ணி இவங்களுக்கு செய்தி கொடுக்காம இதை போடக்கூடாது, பல பத்திரிகையினுடைய ஊடகங்களுடைய குரலை நசுக்கிட்டு இந்த செய்தியை போடாது, அந்த செய்தியை போடாது, இப்படி பல இது தொலைக்காட்சியினுடைய ஓனர்லாம் அதிபர்களே சொல்லக்கூடிய நிலை தமிழ்நாட்டில் இருக்கு. அதனால இது மறைமுகமான ஒரு பாசிசமானது, ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு நடவடிக்கை. இங்க வந்து ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. 1975ல இருந்து 77 நாடு முழுக்க எப்படி ஒரு நிலை இருந்ததோ, இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல ஒரு மிகப்பெரிய நாடு முழுக்க ஒரு எமர்ஜென்சிய ஒரு ஜனநாயகத்துக்கு மேலான ஒரு பெரிய போராக நடந்ததோ, அதே மாதிரி தமிழ்நாட்டுல இப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியானது அந்த ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு போரை ஒரு முன்னிருந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த போக்கு சரியான போக்கு இல்லை. அதனால இவர்கள் இதை மாத்திக்கணும். மக்கள் இவர்களை 2026 இவர்களை மாற்றுவார்.
பிப்ரவரி 4ஆம் தேதி நடக்கக்கூடிய உங்க போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி. பிப்ரவரி 4ஆம் தேதி மீண்டும் ஒரு முறை எல்லோரையும் அழைக்கின்றோம். இந்து முன்னணி சார்பில் ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹிந்துவும் இது நம்முடைய பிரச்சனை, நம்ம சாமி பிரச்சனை, நம்ம கோவில் பிரச்சனை, தமிழர்களுடைய பிரச்சனை, தமிழ் கடவுளுடைய முருகனுடைய பிரச்சனை, மூன்றாவது தமிழ்ச்சங்க மாநாட்டுக்கு தலைவனாக இருந்த முருகனுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லி நாம எல்லோரும் அந்த ஆர்ப்பாட்டத்துல, அறவழி ஆர்ப்பாட்டத்துல பிப்ரவரி 4ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு திருப்பரங்குன்றத்துல சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.